ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நல்லதும் கெட்டதும் கலந்திருக்கிறது. எதை செய்கிறோம் என்று ஆராய்ந்து புரிந்து சென்றால் அதில் இருக்கும் ஆபத்தை விலக்கி காத்து சாபத்தை பெற்றுவிடாமல் தடுத்து விடலாம். உன் மனதில் இருக்கும் ஏக்கங்கள் எனக்கு புரிகிறது. விரைவில் உன் நிலைகள் அனைத்தும் மாற வேண்டும். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும். உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் வினோதமான செயல்கள் அத்தனையும் தீர வேண்டும் என்று, குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவ வேண்டும் என்று, பொருளாதார வசதியில் உயர்வை பெற வேண்டும் என்று, வேலை செய்யும் இடத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்க வேண்டும் என்றும், உன் அருகில் இருப்பவர்களும் எந்த தொந்தரவும் கொடுக்க வேண்டாம் என்றும் பல வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இன்றும் உன்னிடத்தில் பேச நான் வந்திருக்கிறது என்னவென்றால், ஒரு சாபத்தை மீண்டும் மீண்டும் உன் தலையில் போட்டுக் கொண்டிருக்கிறாய். எத்தனையோ பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று காத்திருக்கும் நீ இந்த பிரச்சனையையும் போட்டுக்கொண்டால் எந்த காலத்தில் உன் சாபங்கள் தீருவது? எந்த காலத்தில் உன்னிடத்தில் இருக்கும் இத்தனையும் தொலைத்து நல்வாழ்க்கையை நீ பெறுவது? ஒவ்வொன்றாக திருத்திக் கொண்டால் தானே விரைவில் நீ நினைத்தது அத்தனையும் பெற முடியும். என் அன்பு பிள்ளையே, நினைத்து ஆசைப்பட்டால் போதுமா? அதற்குண்டான வேகம் வேண்டாமா? விவேகம் வேண்டாமா? தங்கமே, எதுவும் தெரியாமல் இருப்பது நல்லதல்ல. அனைத்தையும் தெரிந்து கொள்வதுதான் நல்லது. அனைத்தையும் தெரிந்து கொண்டாலும் எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எதை எந்த நேரத்தில் பெற வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காரியமும் சாபத்தை உண்டாக்கும்படியான காரியங்களை செய்யக்கூடாது. தங்கமே, நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் விலை மதிப்பில்லாத உன் வாழ்க்கை இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் சொல்வேன், அதைத்தான் நான் செய்வேன். உனக்கு எதிராக இருக்கும் அத்தனையையும் நான் வெறுப்பேனே ஒழிய எதையும் ஆதரிக்க மாட்டேன். உன் மீது குற்றம் குறை இருந்தாலும் உன்னிடத்தில் சொல்வேனே ஒழிய மற்றவர்களிடத்தில் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, விட்டு கொடுக்கும்படியான கெட்ட மனிதன் நீ அல்ல என்பது எனக்கு தெரியும். கெட்ட குணங்கள் உனக்கு இல்லை என்பதும் எனக்கு தெரியும். எந்த இடத்திலும் யாரிடத்திலும் விட்டு கொடுக்காத உன் அன்னை சொல்லும் சொல்லை நீ கேட்க வேண்டாமா? உனக்காக உன் வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கும், இளைப்பாறுதல் கூட எடுக்காமல் உனக்காக போராடி கொண்டிருக்கும் இந்த அன்னையின் வாக்கை நீ கேட்க வேண்டாமா? நீ செய்வதை திருந்தச் செய்ய வேண்டும். எதை செய்யக்கூடாதோ அதை நிறுத்த வேண்டும். எதை செய்ய வேண்டுமோ அதை தொடங்க வேண்டும்.
அப்போதுதான் உன் வாழ்வில் இருக்கும் கஷ்ட காலங்கள் ஒளியும். இருளுக்குள் அடங்கியிருக்கும் நீ வெளிச்சத்திற்கு வர முடியும். இருளுக்குள்ளேயே இருந்துவிட்டு எதுவுமே என் கண்களுக்கு தெரியவில்லை என்று சொல்வதை விட்டுவிட்டு வெளிச்சத்திற்கு வந்து உன் கண்களுக்கு தெரிந்தவைகளை பார்த்து நல்லதை எடுத்து தீயதை எரித்துவிடு. நான் சொல்வது புரிகிறதா உனக்கு? நான் எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அமாவாசை அன்று நீ செய்யும் ஒரு காரியம் சில நேரங்களில் மறந்தும் செய்கிறாய், சில நேரங்களில் மறக்காமல் அதை செய்கிறாய். அது தவறான காரியமாக முடிந்து விடுகிறது என்பதால் தான் இந்த ஒரு செய்தி இப்போது உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கிறது. தங்கமே, அமாவாசை அன்று உன் வீட்டு வாசலில் கோலங்கள் போடாதே என் பிள்ளையே. உன் கஷ்ட காலம் தீர வேண்டும், உன் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று அமாவாசை தினத்தன்று உன் முன்னோர்கள் உன் வீட்டிற்கு வந்து செல்கிறார்கள். அந்த நேரத்தில் நீ உன் வீட்டு வாசலில் கோலத்தை போட்டு வைத்தால் அவர்கள் உள்ளே வருவது தடை செய்யப்படுகிறது. ஏனென்றால் அது நல்ல நாள், அது திருநாள் என்று நினைத்து திரும்பச் செல்கிறார்கள். அமாவாசை என்று அவர்கள் உன் வீட்டிற்கு வருவதை தடை செய்து விடாதே. இனியாவது அதை ஞாபகம் வைத்துக் கொண்டு செயல்படு என்று சொல்லத்தான் வந்தேன் உன் அன்னை. நான் சொல்வதை கவனத்தில் வைத்து உன் வாழ்க்கையில் இருக்கும் சிறு சிறு தவறையெல்லாம் திருத்தி விரைவில் உனக்கு வரப்போகும் நல்ல வாழ்க்கையை தடையில்லாமல் பெற்றுக்கொள். உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. தங்கமே, என் வாக்கு உனக்கு பலித்தால், என் வாக்கு உனக்கு மன அமைதியை கொடுத்தால், என் வாக்கு உனக்கு மன நிம்மதியை கொடுத்தால் உன் விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. ஓம் சக்தி. நன்றி.